அண்ணே, அப்படின்னா துர்கா கைரேகை பதிஞ்ச குத்து விளக்கு பூஜை ரூம்ல தான் இருக்கா?
ம், ஆமா ஜனா, அதுல நம்ம கைரேகை படாம எடுத்துட்டு போய் காலன் சாமி கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அவர் அந்த ரேகையை வச்சு துர்காவோட ஜென்மக்குறிய பார்த்து அவளை பத்தின முழு விவரங்களையும் நமக்கு சொல்லிடுவாரு.
அட பாவிங்களா, துர்காவை பேய் பிசாசுன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே. ம், சரி பாப்போம். ஆ மாமா,
ம், சொல்லு.
இல்ல உன் கையால குத்து விளக்க பூஜை ரூம்ல வச்சு எடுத்துக்கூடுன்னு நீங்க கேக்குறதுக்கு முன்னாடியே அவளா அத சொல்லி கேட்டிருக்கான்னா அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும்னு தோணுது. நாம இந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் மாமா.
இல்லம்மா, அவ யதார்த்தமா கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
இப்படிதாங்க, நாம ஒரு காரியத்துல நம்பிக்கையோட இறங்கணும்னா அதுக்கு எதிரா குதர்க்கமா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
ஒரு தடவை பட்டா அதுல இருந்து பாடம் கத்துக்கணும். ஒவ்வொரு தடவையும் பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு என்ன, எப்படியோ போய் தொலைங்க.
அண்ணே, பேசிக்கிட்டே நேரத்தை போக்க வேண்டாம். யாரையாவது அனுப்பி பூஜை ரூம்ல இருக்கிற குத்து விளக்க கைரேகை அழிஞ்சிடாம எடுத்துட்டு வர சொல்லுங்கண்ணே.
ம், சரி காவேரி.
பெரியவரே.
டேய் அர்ஜுன். ம்.
கனகா, உன் கேம் ஆரம்பிச்சிட்டியா?
உள்ள வரலாமா?
ம்,
வா துர்கா.
இல்ல, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கீங்களா? நடுவுல வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல துர்கா, உள்ளவா.